வெத்தலை தீபத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். வெத்தலை தீபம் 6 வெத்தலை வச்சு ஒரு விளக்கு ஏற்றணும். ஆனால் தைப்பூசம் அன்று மட்டும் 36 வெத்தலை வச்சு 6 விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தைப்பூசம்ன்றது முருகருக்கே விசேஷமான நாள். அன்னைக்கு வெத்தலையுடைய விலையை கேட்டிங்கன்னா 25 ரூபாய்க்கு 10-15 வெத்தலை தான் கொடுக்குறாங்க. அதுவும் கிழிஞ்சது அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மீதி வெத்தலை வந்து நாங்கள் வெத்தலை செடி வச்சுருந்ததுனால அதிலேருந்து பறிச்சுட்டு வந்து 36 வெத்தலை ப்ளஸ் 2 வெத்தலை வந்து படையலுக்கு, அதாவது வெத்தலை பாக்கு பழம் வைக்கிறதுக்கு, அதனால் 38 வெத்தலை தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்த வெத்தலை, கடையில் வாங்கின வெத்தலை அப்படின்னு 38 வெத்தலை எடுத்துக்கிட்டு அதை நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, உங்ககிட்ட பழைய அகல் வச்சுருந்தீங்கன்னா நல்ல அகலாக ஒரு 6 விளக்கு எடுத்துக்கோங்க. இல்லை நான் புது அகலில் போடுவேன் அப்படின்னீங்கன்னா அன்றைக்கி நீங்கள் புது அகல் கூட வாங்கி போடலாம். நான் வந்து வீட்டில் விளக்கு இருந்ததுனால 6 நல்ல அகல் விளக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வெத்தலையை வந்து நீட்டாக வச்சுட்டு பார்த்தேங்க. அதில் அகல் விளக்கு வச்சேன். நம்ம வந்து 6 விளக்குக்கு ஒரு அகல்னு தான் நம்ம கணக்கு போடுறோம். அப்போது இதை நீட்டாக வச்சோன்னா அந்த அகல் விளக்கு வந்து அந்த 6 வெத்தலையில் படலை. அதுக்கப்புறமா வந்து 6 வெத்தலையை சேர்த்து ஒரு அகலுன்னு சொல்லிட்டு 6 வெத்தலை வச்சு ஒரு அகலுன்னு சொல்லிட்டு 6 செட்டை ரெடி பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 செட்டு வெத்தலை வந்து காம்பு முருகரை பார்த்தா மாதிரியும், 3 செட்டு வெத்தலை வந்து காம்பு வந்து வெளிப்பக்கம் இருக்கிற மாதிரியும் வச்சு போட்டேன். அதுக்கப்புறம் முருகருக்கு பூவால் அர்ச்சனை பண்ணிவிட்டு வெத்தலை பாக்கு பழம் 2 வச்சுட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து மொத்தம் நான் அன்றைக்கி எத்தனை விளக்கு ஏற்றினேன்னா 12 விளக்கு ஏற்றினேன். அகல் விளக்கு மட்டும் 6. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மேலே வந்து 5 வந்து வெள்ளி விளக்கு ஏற்றிட்டேன். ஏற்றினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 11 வந்துச்சு. சரின்னு சொல்லிவிட்டு இந்த லைட்டு விளக்கையும் ஒன்று வச்சுட்டேன், 12 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகர் வந்து அந்த லைட்டு விளக்கு ஏற்றுக்கல போல இருக்குது. எப்பயுமே கற்பூர ஆர்த்தி காமிக்கிறவ அன்றைக்கி வந்து அகல் இருந்ததுனால விளக்கு தீபம் தான் காமிச்சேன். அப்போ மொத்தம் முருகர் என்கிட்ட 12 அகல் கேட்டு வாங்கிக்கிட்டாரு. எல்லாமே முருகருடைய விளையாட்டுன்னு தாங்க சொல்லலாம். முருகருடைய அலங்காரத்தை வந்து அந்த தீப ஒளியில் பார்க்கும்போது முருகர் எனக்கு வீட்லேயே வந்து காட்சி கொடுத்தாருன்னு சொல்லலாம். நம்மளுடைய பக்தி உண்மையாக இருந்தால் நம்ம இருக்கிற இடத்துக்கே கடவுள் வந்து காட்சி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க. கோயிலை தேடி ஓடும் மக்கள் ஒரு சிலர், வீட்டிலேயே கடவுளை காண்பவர் சிலர் அப்படின்ற வரிசையில் நான் வந்து வீட்டிலேயே முருகர் அன்னைக்கு மனசார வேண்டிக்கிட்டு பூஜை பண்ணியாச்சுங்க. முருகருடைய ஃப்ரேம் வச்ச வெள்ளிப்படம், முருகருடைய மயில், முருகருடைய சிலை, பூஜை பண்ண வேல். மயில் வந்து தோகைன்றதுனால முருகருடைய வெள்ளிப்படம், முருகருடைய சிலை, முருகருடைய வேல், முருகா என்ற 3 எழுத்துக்கேற்றாற்போல் முருகரை வைத்து வெளிச்சத்திலும் தீப ஒளியிலும் முருகரை கண் குளிர கண்டு தரிசனம் செய்த தருணம். பூஜை முடியும் போதே முருகருடைய ரிங்டோனில் வந்து பெல் அடித்து முருகர் வீட்டுக்கு வந்த சந்தோஷமும் எனக்கு அன்று கிடைத்தது. இப்படி தாங்க நம்ம பூஜையில் இருந்த பக்தி நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்.